ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மிக மிக அவசரமான செய்தி நாளை விடியலில் கேட்கப் போகிறாய். கேட்டதும் நன்றி கூற ஓடோடி வருவாய் என் செல்லமே. இப்பொழுது நிம்மதியாக தூங்கு. நான் சொல்வதை கேட்டு நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு நிச்சயமாக தீர்வு உண்டு. இன்றைக்கு இந்த சாயப்பா உன்னுடைய ஒரு முக்கியமான செய்தியை உனக்காக நான் கொண்டு வந்திருக்கிறேன். அது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. நான் சொன்ன வார்த்தைகளை என்னவென்று நீ கேட்காமல் சென்று விட்டாயானால் நாளை நிச்சயமாக உனக்குத்தான் மிக பிரச்சனை வந்துவிடும். என் மூலமாக உன்னிடத்தில் ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. நான் உன்னுடைய அன்பை பெற்ற உன்னுடைய சாயப்பா, எனக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற பிணைப்பு எப்பேற்பட்டது என்பது நன்றாக தெரியும் உனக்கு. நான் சொல்வதை சற்று கவனமாக கேள் என் செல்லமே. நீ மகிழ்ச்சியாக இருக்க விரும்பினால் மற்றவரை மகிழ்ச்சிப்படுத்து. நீ உனது வாழ்க்கையில் சரியான நபரை கண்டுபிடிக்க விரும்பினால் நீ சரியான நபராக முதலில் இரு. நீ இந்த உலகில் மாற்றத்தை காண விரும்பினால் நீ காண விரும்பும் மாற்றமாக நீயே தான் மாற வேண்டும். முன்னேற்றத்தை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என் செல்லமே. கடின உழைப்புடன் நேர்மறை எண்ணமும் அவசியம். சவால்களை எதிர்கொள்ளும் பொழுது நேர்மறையான சிந்தனையுடன் செயல்பட வேண்டும். நம்மை சுற்றி நேர்மறையான எண்ணங்களுடைய நண்பர்களையும் குடும்பத்தினர்களையும் வைத்து கொண்டால் நமக்கு மகிழ்ச்சியை தருவதுடனும் நல்லதொரு செயல்களில் முனைப்பாக ஈடுபட உதவும் நிச்சயமாக. அதே நேரத்தில் வாழ்க்கையில் உனக்கு எதிராக நிற்கும் விஷயங்களை நீ என்றைக்காவது கவனித்தது உண்டா? முதலில் அவற்றை எல்லாவற்றையும் பட்டியல் போட்டு கணக்கில் வைத்துக்கொள். உனக்கு முன்னே முதலில் இருப்பது கோபம், எதிர்பார்ப்பு. இவைகளை முதலில் தூக்கி எறிந்துவிடு. மனம் என்பது காந்தம் போன்றது. அதன் சாயல் அதற்கு எதிர்மறையான விஷயங்களை ஈர்ப்பதுதான். அதனால் உனக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், உன் சாயப்பா மனதை எப்போதும் உயர்நிலை எண்ணங்களுக்கு செவிமடித்துக்கொள் என்றுதான். உனக்குள் உள்ள அனைத்தும் நானே என் சாயப்பா என்று என்னை மனதார நினைத்து கொண்டே இரு. உன் உள்ளம் வேறு பாதைக்கு தடம் புரளாது. பிறகு சக்கரத்தின் நிலை போன்றுதான் வாழ்க்கையும். அதனை வழி நடத்தினால்தான் சக்கரமும் சக்கரம் போன்றே ஓடும். நான் சொல்வது வாழ்க்கையும் அப்படித்தான் என் செல்லமே. ஆகவே உன்னுள் நீ பயப்படுகின்ற பயமும் நடுக்கமும் ஏன்? இது எல்லாம் சரியாக வருமோ வராதோ, தவறாக நடந்து விடுமோ என்று முதலில் மனதில் எண்ணுவதை தொலைத்து விட்டு அதை முதலில் தூக்கி எறிந்து விடு. நீ எனக்கு கிடைத்த அற்புதமான செல்ல குழந்தை. நான் உன் அருகில் இருக்கும்போது உன் வாழ்க்கையை நான் மாற்ற விரும்புவேனா?
உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுக்கிறார்கள். எப்படி? உனக்கு காயப்படுத்தியவர்கள், உனக்கு துரோகம் செய்தவர்கள் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்று கவலைப்பட்டால் நீ அமைதியாக இரு. அவர்கள்தான் உனக்கான கர்மாவை அவர்கள் துடைத்து எடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கர்மத்திலிருந்து யாரும் தப்புவதும் இல்லை. அதை சரியான பாதையில் நீ நிலைத்து சந்தித்து தான் ஆக வேண்டும். இப்போது உன் பாதையில் உன் வெற்றிக்கு தனியாய் உழைக்கத் தொடங்கிவிட்டாய். இனிமேல் உனக்கு வெற்றி கொண்ட நேர்முகம்தான். தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். நிச்சயமாக வெற்றி, பல வெற்றிகள் உனக்கு வந்து குவியப் போகிறது. உன் வாழ்க்கையில் நீ பார்த்த விஷயங்கள் உன் மனதில் அழகாக பதிந்திருக்கிறது. அதை ஒட்டி மனதளவில் உள்ள பாதிப்பு தான் உன் எண்ணங்களாய் வெளிப்படுகிறது. புரிகிறதா? உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை என உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடத்தில் பதில் இருக்கிறது. கவலை வேண்டாம். ஆனால் அவற்றை உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில் கொஞ்சம் உன் பிடிவாத குணம் தெரிகிறது. அந்த பிடிவாத குணம் என்றைக்கு மறைகிறதோ அன்று உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களுக்கும் நிச்சயமாக நடக்கும். அதனால் நீ எதற்கும் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். பயப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்ப வேண்டும். அதற்கடுத்து என்ன சொன்னேன்? சகித்து கொள்ள முயற்சி செய் என்று சொல்கிறேன். எனது தாமரை பாதங்களை சமர்ப்பித்து விடு. எதுவும் நிரந்தரமில்லை என்று. எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன் சாயப்பா நான் தாங்கி நிற்பேன். ஆரம்பத்தில் என்னை நிராகரித்து உன் மனம் போன போக்கில் சென்றாய். கடமையே என்று என்னை பூஜித்து வந்தாய். ஆனால் காலங்கள் பல கடந்து பல முறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ உன்னை புரிந்து கொள்ள வைத்தேன். நினைத்துப்பார், எப்படி எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வந்தாய். ஓடிக்கொண்டே இருந்தாய். கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு இழுத்து வந்தேன். சரி, நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதற்கான அர்த்தம் இல்லை, ஜெயித்து கொண்டு வருகிறாய். இதை முதலில் நினைவில் நிறுத்திக்கொள். பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியமில்லாமல் இன்றும் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். ஆனால் என் செல்லப்பிள்ளை நீயோ அனைத்தையும் கடந்து இந்த சாயப்பாவே கதி என்று இருக்கிறாய். என்னை நம்பி என்னிடத்தில் பொறுப்புகளை ஒப்படைத்து சதா சர்வகாலம் என்னை விடாமல் பூஜித்து கொண்டிருக்கிறாய். உன்னை வழி நடத்தும் ஆசான் நான் தான். உன்னை வாழ்க்கையில் வியக்கும் வண்ணம் உயர்த்துவது எனது கடமை அல்லவா? நான் இருக்கிறேன். அனைத்தும் என்னையே சேரும். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லிவிட்டு செயல்படு.
பிறகு அதில் உனக்கு நல்லதொரு ஆசீர்வாதம் எப்போதும் உண்டு. உனது கர்ம பலன்களை விலக்கி உன்னை வாழ வைப்பது இந்த சாய்பாபாவின் பொறுப்பு. பொறுமையாக இரு, உன் சாயப்பா நான் இருக்கிறேன். இன்னொன்று சொல்கிறேன், கடந்து செல்லும் நேரத்தை மட்டும்தான் உன்னால் வீணடிக்க முடியும். நாளைய தருணத்தை உன்னால் வீணடிக்க முடியாது. ஏனென்றால் அது உனக்காக வைக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் அது உனக்காக வைக்கப்பட்டுள்ளது. பணம் என்றுமே நிம்மதியை தருவதில்லை. ஆனால் நிம்மதி இல்லாமல் போவதற்கு பணமும் ஒரு காரணம்தான். பிடித்தாலும் பிடிக்கவில்லை என்றாலும், ஜெயித்தாலும் தோற்றாலும் கட்டாயம் விளையாண்டே தீர வேண்டும் தானே வாழ்க்கை என்னும் விளையாட்டு மைதானத்தில். ஆகவே அதற்கான விளைவுகளை சமாளிக்கும் திறமை உள்ளவர்களே பெரிய முடிவுகளை எடுக்கிறார்கள். உண்மை மெதுவாக நடந்து வரும், பொய் வேகமாக ஓடி வரும். அடுத்தவர்களை அடக்குவதில் ஆண் பலசாலி, தன்னையே அடக்குவதில் பெண் பலசாலி. வாழ்க்கைக்கு பொருள் தேடும்போது தொலைத்து விடக்கூடாது வாழ்க்கையை. ஆகவே மலர்களை ரசிப்பவர்கள் ரசிக்க மறந்து விடுகின்றனர் செடியை. பணக்காரனுக்கு மட்டுமல்ல, ஏழைக்கும் வாழ்க்கை இருக்கிறது. வாழ்க்கை தன்னிச்சையாக செயல்படுவது, அதன் மீது யாருக்கும் அதிகாரம் கிடையாது. பணக்காரனும் ஏழையைப் போலத்தான், அவனும் உதவியின்றே இருக்கின்றான். ஆகவே சாலையோரத்தில் ஒற்றை துணியுடன் உறங்கிக் கொண்டிருக்கும் ஏழையானாலும் சரி, 4 தலைமுறைக்கு சொத்து வைத்திருக்கும் பணக்காரனாலும் சரி, இருவரும் அடுத்த கணம் என்ன நடக்கப் போகின்றது என்று அறியும் திறனின்றியே இருக்கிறார்கள். ஆகவே இந்த கணத்தை முழுமையாக வாழக் கற்றுக்கொள். நிம்மதியாக உறங்கு. என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே உறங்கு. இங்கு யாரும் உங்களுடையவர்கள் இல்லை. உனக்குள் வீற்றிருக்கும் உன் சாயப்பா மட்டுமே உன்னுடையவன். ஆகவே இதை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை நடத்து. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.